வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். மக்கள் காவலர், மனிதநேய பற்றாளர், வாழும் தெய்வம் மருத்துவர் ஐயா நல் ஆசியோடு, மருத்துவர் சின்னையா அப்படி நல் வாழ்த்துக்களோடு இன்று சிறப்பான முறையில் எஸ். குமரேசன், ஆர். ஹேமா மாலினி என்ற வாசுகி இவர்களுக்கு திருமண விழாவை முன்னிட்டு இன்று வரவேற்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் முன்னாள் ஆற்காடு சட்டப்பேரவை உறுப்பினர் KL Ilavazhagan அவர்கள், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் நல்லூர் SP Shanmugam அவர்கள், MK Murali அவர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி பசுமை தாயகத்தின் மாநில துணை செயலாளர் TD Mahendran அவர்கள், வழக்கறிஞர் ஜானகிராமன் அவர்கள், திரு பகவான் கார்த்திக் அவர்கள் மற்றும் வன்னியர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். இந்த நிகழ்ச்சியை தலைமை we Hariharan Visharam நகர செயலாளர் அவர்கள், வரவேற்புரை நிகழ்த்தியவர் சோ கதிர்வேலன் மாவட்ட துணை செயலாளர் அவர்கள் அனைவரும் சிறப்பாக வரவேற்றார்கள். இதில் கலந்து கொண்டு மணமக்களை நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்தவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை மனதார வாழ்த்தினார்கள். அனைவருக்கும் சிறப்புகள் செய்து பின்பு அறுசுவை விருந்து வழங்கி மகிழ்விக்கப்பட்டன.